வணக்கம். நாம் இப்பொழுது திருவள்ளுவர் வாக்குப்படி கதையை பார்க்கப் போகிறோம். அன்புடைமை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதாவது அன்பில்லாதவர் எல்லாமே தமக்கு உரிமை என்று நினைப்பார்கள். அன்பு உடையவர் என்ன செய்வார்? தம் எலும்பையும் பிறருக்கு உரியதாக்கி மகிழ்வார்கள். ஒரு நாள் தேவர்கள் அனைவரும் கூடி உசீனரனின் மகனான மன்னன் சிபியின் அறம் மற்றும் நற்செயல்களை காண பூமிக்கு இறங்க வேண்டும் என்று தீர்மானித்தனர். ஒருவருக்கொருவர் நல்லது என்று சொல்லிக்கொண்ட அக்னியும் இந்திரனும் பூமிக்கு வந்தனர். புறாவின் உருவத்தில் இருந்த அக்னி பருந்தின் உருவத்தில் தன்னை தொடர்ந்து விரட்டி வரும் இந்திரனிடமிருந்து விலகி பறந்தோடி வந்தான். பிறகு அற்புதமான இருக்கையில் அமர்ந்திருந்த மன்னன் சிபியின் மடியில் அந்த புறா விழுந்தது. அப்போது அங்கிருந்த புரோகிதர் அந்த சிபியிடம், பருந்துக்கு பயந்தும் தனது உயிரை காக்க விரும்பியும் இந்த புறா உம்மிடம் பாதுகாப்பு நாடி வந்திருக்கிறது. ஒருவரின் உடல் மேல் புறா வந்து விழுவது என்பது பெரும் ஆபத்தை முன் அறிவிப்பது, அதாவது தீய சகுனம் என கற்றோர் சொல்லியுள்ளார்கள். குணங்களை புரிந்து கொள்ளும் மன்னன் சுட்டிக்காட்டப்படும் இந்த ஆபத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள செல்வத்தை தானம் செய்யட்டும் என்றார் புரோகிதர். அந்த புறாவும், அதாவது அக்னி தேவனும் மன்னனிடம், பருந்துக்கு பயந்தும் எனது உயிரை காக்க விரும்பியும் நான் உன்னிடம் பாதுகாப்பு நாடியேதான் வந்தேன். நான் ஒரு முனிவன். புறாவின் உருவை கொண்டு உன்னிடம் பாதுகாப்பை நாடுபவனாக நான் வந்திருக்கிறேன். உண்மையில் நான் எனது உயிராக உன்னையே தேடி வந்தேன். நான் வேதம் அறிந்தவன், பிரம்மச்சரிய வாழ்வு முறையை மேற்கொள்பவன், தன்னடக்கம் மற்றும் தவ அறங்கள் கொண்டவன் என்பதை அறிந்து கொள். மேலும் நான் எனது ஆசான் விரும்பாததை எப்போதும் பேசாதவன் என்றும் உண்மையில் அனைத்து அறங்களையும் கொண்டவன் என்றும் அறிந்து கொள். நான் வேதங்களை திருப்பிச் சொல்வேன். எனக்கு அவற்றின் உரைநடை, அதாவது யாப்பிலக்கணம் தெரியும். வேதங்களை நான் எழுத்து எழுத்தாக கற்றிருக்கிறேன் என்று அந்த புறா கூறியது. மேலும் என்னை பருந்திடம் கொடுத்து விடாதே, கற்ற தூய அந்தணனை தானமாக கொடுப்பது நல்ல தானமாகாது என்று கூறியது. உடனே இந்திரனாகிய அந்த பருந்து, இந்த உலகில் வரும் உயிரினங்கள் அனைத்தும் ஒரே குறிப்பிட்ட வகையில் வருவதில்லை. படைப்பின் வரிசையில் முற்பிறவியில் நீ இந்த புறா மூலமேதான் பிறந்தாய். ஓ மன்னா சிபியே, அது உனது தந்தையாக இருப்பினும் இந்த புறாவை பாதுகாப்பதன் மூலம் எனது உணவில் தலையிடுவது உனக்கு தகாதது. உடனே மன்னன், இதற்கு முன் மனிதர்களின் தூய மொழியை பறவைகள் பேசுவதை யாராவது கண்டிருக்கிறீர்களா? சொல்வதையும் பருந்து சொல்வதையும் அறிந்த பிறகு அறத்தின்படி நாம் இன்று எவ்வாறு செயல்படலாம்? பாதுகாப்பை நாடி வந்த பயந்த உயிரினத்தை அதன் எதிரியிடம் கொடுப்பவன் தனக்கு பாதுகாப்பு தேவைப்படும் போது அதை அடைய மாட்டான். உண்மையில் அவனுக்காகவே மேகங்கள் சரியான காலங்களில் மழையை பொழியாது. விதைகள் துவப்பட்டாலும் அவை அவனுக்காக முளைக்காது. தன்னிடம் பாதுகாப்பை நாடி வந்த பயந்த உயிரினத்தை அதன் எதிரியிடம் கொடுப்பவன் பிள்ளை பருவத்திலேயே தனது வாரிசு சாவதை காண்பான். சிபி சக்கரவர்த்தி சொல்லிக் கொண்டே போனார். மேலும், ஓ பருந்தே, சிபி குலத்தை சேர்ந்த மக்கள் உனக்கு முன்பாக சோற்றுடன் சமைக்கப்பட்ட காளையை இந்த புறாவுக்கு பதிலாக வைக்க அனுமதி கொடு. நீ மகிழ்ச்சியாக வாழும் வகையில் அவர்கள் உன்னை இறைச்சி அபரிமிதமாக கிடைக்கும் இடத்திற்கு சுமந்து செல்ல அனுமதி என்று கேட்டான். இதை கேட்ட பருந்து, ஓ சிபியே, இந்த புறாவுக்கு பதிலாக நான் காளை மாட்டையோ அல்லது உண்மையில் எந்த பிற இறைச்சியோ அல்லது அளவில் அபரிமிதமான இறைச்சியோ நான் கேட்க மாட்டேன். இந்த புறா எனக்கு தேவர்களால் கொடுக்கப்பட்டது. எனவே இதன் மரணம் இன்று என விதிக்கப்பட்டுள்ளதன் விளைவால் இந்த உயிரினமே எனது இன்றைய உணவாகும். எனவே ஓ சிபியே, அதை என்னிடம் கொடுத்து விடு என்று கேட்டது பருந்து. உடனே மன்னனும், எனது மக்கள் கவனமாக அந்த காளையை முழு உறுப்புகளுடன் உன்னிடம் கொண்டு வர அனுமதி கொடு. நான் எனது உயிரை கொடுத்தாலும் கொடுப்பேனே அன்றி இந்த புறாவை உனக்கு கொடுக்க மாட்டேன். ஓ பருந்தே, இந்த உயிரினம் சோமச்சாருடன் கூடிய வேள்வியைப் போல காணப்படுகிறது என்பதை நீ அறியவில்லையா? ஓ அருளப்பட்டவனே பருந்தே, இதற்காக எவ்வளவு சிரமப்படுவதை நிறுத்து. எந்த காரணம் கொண்டும் என்னால் இந்த பறவையை உனக்கு தர முடியாது. ஓ பருந்தே, உனக்கு திருப்தியானால் உனக்கு ஏற்புடைய எதையும் நான் உனக்கு செய்ய வேண்டுமானால் அதை செய்வதன் மூலம் சிபி குலத்தின் மக்கள் மகிழ்வடைந்து என்னை பாராட்டும்படியாக இருந்தால் அந்த காரியத்தை எனக்கு கட்டளையிடு. நீ என்னை என்ன செய்ய சொல்கிறாயோ அதை செய்வேன் என நான் உனக்கு உறுதியளிக்கிறேன் என்றான் மன்னன் சிபி. அப்படியாக மன்னனின் முறையீட்டை கேட்ட பருந்து, அதாவது இந்திரன், அந்த மன்னன் சிபியிடம், ஓ மன்னா, இந்த புறாவின் எடைக்கு சமமான சதையை உனது வலது தொடையிலிருந்து நீ அறுத்து தந்தால் இந்த புறா உன்னால் பாதுகாக்கப்பட்டதாகும். அப்படி செய்தாயானால் எனக்கு ஏற்புடையதை செய்தவனாவாய். சிபி குலத்தின் மனிதர்கள் உன்னை புகழும் வண்ணம் நடந்து கொண்டவனாவாய் என்றது அந்த பருந்து. இதற்கு உடன்பட்ட மன்னன் தனது வலது தொடையிலிருந்து சதையை அறுத்து புறாவிற்கு எதிராக தராசில் நிறுத்து பார்த்தான். ஆனால் புறா எடை மிகுந்ததாக இருந்தது. அதன் பேரில் மன்னன் தனது சதையின் மற்றொரு பகுதியை வெட்டி எடுத்தான். இருப்பினும் புறா எடை மிக்கதாகவே இருந்தது. பிறகு அம்மன்னன் தனது உடல் முழுவதும் இருந்து சதைகளை அறுத்து தராசில் வைத்தான். இருந்தாலும் அந்த புறா அதை விட அதிகமான எடையாகவே இருந்தது. பிறகு மன்னன் தானே தராசு தட்டில் ஏறி அமர்ந்தான். இதனால் அவன் எந்த வருத்தத்தையும் உணரவில்லை. இதை கண்ட பருந்து புறா காக்கப்பட்டது என்று சொல்லி மறைந்து போனது. அந்த மன்னன் புறாவிடம், ஓ புறாவே, அந்த பருந்து யார் என்பதை இந்த சிபிக்கள், அதாவது சிபி குல மக்கள் அறியட்டும். அண்டத்தின் தலைவனை தவிர வேறு யாராலும் அவன் செய்ததை போல செய்ய முடியாது. ஓ புனிதமானவனே, எனது கேள்விக்கான விடையை சொல் என்று கேட்டான். பிறகு அந்த புறா, நான் புகையை பதாகையாக கொண்ட வைஸ்வநரன் என்று அழைக்கப்படும் அக்னியாவேன். அதாவது பதாகை என்றால் கொடி. வஜ்ரம் தாங்கிய சச்சியின் தலைவனே இந்திரனே பருந்தாக வந்தான். சுரதியின் மகனே, யார் சுரதியின் மகன்? மன்னன் சிபி. ஓ சுரதியின் மகனே, நீ மனிதர்களில் காளையாவாய். நாங்கள் உன்னை நன்கு அறியவே வந்தோம். ஓ மன்னா, என்னை காப்பதற்காக இந்த உனது உடலில் இருந்து இந்த சதை துண்டுகள் வாள் கொண்டு அறுத்து எடுக்கப்பட்டதால் உனது உடலில் வெட்டுக்காயங்கள் உண்டாகிவிட்டன அல்லவா? நான் இந்த குறிகளை, அதாவது காய குறிகளை மங்களகரமானவையாகவும் அழகானவையாகவும் தங்க நிறம் கொண்டையாகவும் இனிய நறுமணம் கொண்டவையாகவும் ஆக்குவேன். பெரும் புகழை ஈட்டி தேவர்களாலும் முனிவர்களாலும் மதிக்கப்பட்டு உனது குடிகளை நீண்ட காலம் ஆழ்வாய். உனது விழாவில் இருந்து கபோதரோமன் என்ற பெயர் கொண்ட மகனும் உதிப்பான். ஏ மன்னனே, நீ கபோதரோமன் என்ற பெயர் கொண்ட மகனை உனது உடலிலிருந்து பெறுவாய். அவன் கபோதரோமன் சுரதை குலத்தவரில் முதன்மையானவனாக, வீரனாக, பெரும் அழகு படைத்தவனாக திகழ்வதை காண்பாய் என்று சொன்னது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.